இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்களில் ஒருவன் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகும்போது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வாசனம் சொல்லுகிறது, நீங்கள் சத்தியத்தை விட்டு விலகாதிருங்கள். சத்தியமாவது என்ன என்றால், 2 சாமுவேல் 7:28 வாசிக்கிறோம், உம்முடைய வார்த்தை சத்தியம். சங்கீதம் 119 142 உம்முடைய வேதம் சத்தியம். பரிசுத்த யோவான் 17:17 நாம் வாசிக்கின்ற பொழுது உம்முடைய வசனமே சத்தியம் என்ற வார்த்தைகளை நாம் வாசிக்க முடியும். இந்த ஜீவ வார்த்தைகளை நம்முடைய இருதயமாகிய பலகையிலே எழுதி கொண்டு இந்த வசனத்தை விட்டு, தேவ சத்தியத்தை விட்டு நான் விலகாமல் கர்த்தரை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே ஒருவன் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகும்போது என்று எந்த ஒரு மனிதன் சத்தியத்தை விட்டு விலகுகிறானோ, தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகுகிறானோ, அவன் மோசம் போகிறான் என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எனவே நீங்கள் சத்தியத்தை விட்டு விலகாமல் சத்தியத்தின்படி நடங்கள். ஏனென்றால் சங்கீதம் 119:1 நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரின் வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். பரிசுத்த வார்த்தையின்படி, வேத வார்த்தையின்படி, சத்திய வார்த்தையின்படி நீங்கள் நித்தமும் நடங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுவீர்கள். கர்த்தரோடு கூட இணைந்து செயல்படுகிறவர்களாக காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.